Praise the Lord brothers and sisters. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 60 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. என் மகனே, என் டேஸ் மறவாதே. போதகத்தை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. இருதயம் எதை காக்க வேண்டும்? கட்டளைகளை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுவது எது? போதகம், கட்டளைகள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 2ஆம் வசனங்கள். கேள்வி எண் 4. டேஸும் டேஸும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. கிருபையும் சத்தியமும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 5. கழுத்திலே எவைகளை பூண்டு கொள்ள வேண்டும்? கிருபையையும் சத்தியத்தையும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. இருதயம் எதற்கு ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது? பலகைக்கு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. இருதயமாகிய பலகையில் எவைகளை எழுதி கொள்ள வேண்டும்? கிருபையையும் சத்தியத்தையும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 8. கிருபை மற்றும் சத்தியத்தை நம் இருதய பலகையில் எழுதி கொள்ளும் போது தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் எவைகளை பெறலாம்? தயையும் நற்புத்தியும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்கள். கேள்வி எண் 9. எதின்மேல் சாயக்கூடாது?
சுய புத்தியின் மேல். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 10. டேஸ் இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருக்க வேண்டும். முழு இருதயத்தோடும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 11. எப்பொழுது கர்த்தர் நம் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்? நம் வழிகளிலெல்லாம் கர்த்தரை நினைத்து கொள்ளும் போது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 12. நீ உன்னை டேஸ் என்று எண்ணாதே. ஞானி என்று எண்ணாதே. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 13. டேஸ் பயந்து டேஸ் விட்டு விலகு. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 14. நாபிக்கு ஆரோக்கியமும் எலும்புகளுக்கு ஊனுமாயிருப்பது எது? கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுவது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7 மற்றும் 8 வசனங்கள். கேள்வி எண் 15. எவைகளினால் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும்? பொருளாலும் எல்லா விளைவின் முதற் பலனாலும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 16. திராட்சரசம் எங்கே புரண்டோடும்? ஆலைகளில். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 17. எப்பொழுது நம் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், நம் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும்? பொருளாலும் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணும் போது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 18. எதை அற்பமாக எண்ணாதே? கர்த்தருடைய சிற்றையை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 19. கர்த்தர் டேஸ் கொள்ளும் போது டேஸ் போகாதே.
கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. நீதிமொழிகள் 3 அதிகாரம் 11 வசனம். கேள்வி எண் 20. தகப்பன் யாரை சிற்றிக்கிறான்? தான் நேசிக்கிற புத்திரனை. நீதிமொழிகள் 3 அதிகாரம் 12 வசனம். கேள்வி எண் 21. கர்த்தர் எவனை சிற்றிக்கிறார்? தான் அன்பு கூறுகிறவனை. நீதிமொழிகள் 3 அதிகாரம் 12 வசனம். கேள்வி எண் 22. டேஸ் கண்டடைகிற மனுஷனும் டேஸ் சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும். நீதிமொழிகள் 3 அதிகாரம் 13 வசனம். கேள்வி எண் 23. பசும் பொன்னிலும் உத்தமமானது எது? ஞானம் மற்றும் புத்தியின் ஆதாயம். நீதிமொழிகள் 3 அதிகாரம் 14 வசனம். கேள்வி எண் 24. ஞானம் மற்றும் புத்தியின் வர்த்தகம் எதின் வர்த்தகத்திலும் உத்தமமானது? வெள்ளி வர்த்தகத்திலும். நீதிமொழிகள் 3 அதிகாரம் 14 வசனம். கேள்வி எண் 25. ஞானம் மற்றும் புத்தி எதை பார்க்கிலும் விலையேற பெற்றது? முத்துக்களை பார்க்கிலும். நீதிமொழிகள் 3 அதிகாரம் 15 வசனம்.
வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் 26. இச்சிக்கத்தக்கதொன்றும் எதற்கு நிகரல்ல? ஞானம் மற்றும் புத்திக்கு. நீதிமொழிகள் 3 அதிகாரம் 13 முதல் 16 வசனங்கள் வரை. கேள்வி எண் 27. ஞானத்தின் வலது கையில் இருப்பது என்ன? தீர்க்காயுசு. நீதிமொழிகள் 3 அதிகாரம் 16 வசனம். கேள்வி எண் 28. ஞானத்தின் இடது கையில் இருப்பது என்ன?
செல்வமும் கனமும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 29. எதின் வழிகள் இனிதான வழிகள்? ஞானத்தின் வழிகள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 30. ஞானத்தின் பாதைகளெல்லாம் டேஸ். சமாதானம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 31. எதை பற்றி கொள்ளுகிற எவனும் பாக்கியவான்? ஞானம் மற்றும் புத்தியை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 13 முதல் 18 வசனங்கள் வரை. கேள்வி எண் 32. ஞானம் தன்னை அடைந்தவர்களுக்கு டேஸ். ஜீவ விருட்சம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 33. கர்த்தர் ஞானத்தினாலே எதை அஸ்திபாரப்படுத்தினார்? பூமியை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 34. கர்த்தர் டேஸினாலே டேஸ் ஸ்தாபித்தார். புத்தியினாலே வானங்களை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 35. கர்த்தருடைய ஞானத்தினாலே எது பிரிந்தது? ஆழங்கள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 36. கர்த்தருடைய ஞானத்தினாலே டேஸும் டேஸை பெய்கிறது. ஆகாயமும் பனியை பெய்கிறது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 37. டேஸையும் டேஸையும் காத்துக்கொள். மெய் ஞானத்தையும் நல்லாலோசனையையும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 38. எவைகள் ஆத்துமாவுக்கு ஜீவனாயிருக்கும்?
மெய்ஞானம் நல்லாலோசனை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். கேள்வி எண் 39. மெய்ஞானமும் நல்லாலோசனையும் எதற்கு அலங்காரமாயிருக்கும்? கழுத்துக்கு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். கேள்வி எண் 40. நீ டேஸ் உன் வழியில் நடப்பாய், உன் டேஸ் இடராது. பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 41. எப்போது நித்திரை இன்பமாயிருக்கும்? மெய்ஞானத்தையும் நல்லாலோசனையையும் காத்துக்கொள்ளும் போது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 42. டேஸ் திகிலும் டேஸ் பால்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். சடிதியான திகிலும் துஷ்டர்களின் பால்கடிப்பும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 43. கர்த்தர் உன் டேஸ் இருந்து உன் டேஸ் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 44. எதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மையை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 45. டேஸ் செய்யும்படி உனக்கு டேஸ் இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்யும்படி திராணி இருக்கும்போது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 46. உன்னிடத்தில் டேஸ் இருக்கையில் உன் டேஸ் நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. பொருள் இருக்கையில் அயலானை நோக்கி. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 47. யாருக்கு விரோதமாக தீங்கு நினைக்க கூடாது? அயலானுக்கு விரோதமாக. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 48. டேஸ் உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற அயலானுக்கு டேஸ் தீங்கு நினையாதே.
அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற அயலானுக்கு விரோதமாக. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 49. ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க டேஸ் அவனோடே வழக்காடாதே. காரணமின்றி அவனோடே வழக்காடாதே. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 50. யாருடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளக்கூடாது? கொடுமையுள்ளவனுடைய வழிகளில். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 51. கொடுமையுள்ளவன் மேல் டேஸ் கொள்ளாதே. பொறாமை கொள்ளாதே. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 52. எவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன்? மாறுபாடுள்ளவன். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 53. கர்த்தருடைய ரகசியம் யாரோடே இருக்கிறது? நீதிமான்களோடே. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 54. துன்மார்க்கனுடைய வீட்டில் எது இருக்கிறது? கர்த்தரின் சாபம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 55. கர்த்தர் எதை ஆசீர்வதிக்கிறார்? நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 56. கர்த்தர் யாருக்கு கிருபை அளிக்கிறார்? தாழ்மையுள்ளவர்களுக்கு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 57. கர்த்தர் யாரை இகழுகிறார்? இகழ்வோரை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 58. எவைகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளக்கூடாது? கொடுமையுள்ளவனுடைய வழிகளில் ஒன்றையும். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கேள்வி எண் 59. கனத்தை சுதந்தரிப்பவர்கள் யார்?
ஞானவான்கள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். கேள்வி எண் 60. கனவீனத்தை அடைபவர்கள் யார்? மதிகேடர். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். ஜாயின் பண்ண விரும்புகிறவங்களும் நீங்கள் ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.